Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனல்லே ரொம்ப ஹிட்டான வீடியோ எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பூஜை அறை குறிப்புகள் தான். இந்த பூஜை அறை குறிப்புகளால தான் மானிட்டேஷனே இல்லாத என் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆனிச்சு. இப்பயும் வந்து போன வீடியோவில் விடுபட்ட ஒரு சில குறிப்புகளை தான் இந்த பூஜை அறை குறிப்புகளை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்ன குறிப்புகள், இது எப்படி உங்களோட பூஜை அறையில் வந்து உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1, இந்த விளக்கு வந்து நம்மளோட பூஜை அறையில் வந்து முக்கியமான இடம்பெறும். இந்த விளக்கு வந்து காமாட்சி விளக்கு இல்லை கஜலட்சுமி விளக்குன்னு கூட அழைக்கலாம். ரெண்டு யானைகளை கொண்ட விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்காகும். அம்மனோட கையில் வந்து கரும்பு வச்சிருக்க விளக்கு வந்து காமாட்சி விளக்காகும். ஆனால் எங்கள் ஊர் சைடெல்லாம் இந்த விளக்கை வந்து காமாட்சி விளக்கு நல்ல விளக்குன்னு சொல்லியே பழகிட்டோம். இந்த விளக்குக்கு வந்து ஒற்றைப்படையிலான எண்ணிக்கையில் வந்து பொட்டு வைக்கணும். விளக்கின் பின்புறமும் வந்து பொட்டு வைக்கணும். அது மாதிரி நம்ம திரி போட்டு விளக்கேற்றுற இடத்துலையும் வந்து பொட்டு வைக்கணும். அந்த இடம் வந்து நீங்கள் கருகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரி ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு கடையில் விற்கும், அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை அந்த ஸ்டாண்டு என்கிட்ட இல்லைன்னா நீங்கள் எப்பொழுதும் போல் திரி போட்டு விளக்கேற்றலாம். அந்த இடம் கருகாமல் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் பொட்டு வைக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த விளக்கை நல்லா ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து மஞ்சள், சந்தனம், பன்னீர், பச்சை கற்பூரம் இதெல்லாம் கலந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது இன்னுமே நறுமணமாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன், வெறும் மஞ்சள் மட்டும் கலந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த விளக்கை ரெடி பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பிக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம அச்சதை அரிசி கூட வந்து நிரப்பிக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் குங்குமமும் சேர்த்துக்கலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா. அப்புறம் வந்து அதில் 1 ரூபா நாணயம் அப்புறம் 5 ரூபா நாணயம் வச்சு இந்த விளக்கை வந்து நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் 2, நம்ம வந்து ஒற்றை திரியை பயன்படுத்தி விளக்கேற்றுறதை காட்டிலும் வந்து ரெட்டை திரி பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றும் போது அது வந்து கூடுதல் சிறப்பு. இந்த ரெட்டை திரி போட்டு விளக்கேற்றுறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு திங்க் ஆஃப் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை வந்து பலப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து 2 திரி தான் போட்டிருப்பேன். அப்போ ஒற்றை திரி பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்தலாம். அதுவும் இருந்தாலும் ஒற்றை திரியை காட்டிலும் 2 திரிக்கு வந்து கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறதுனால வந்து நம்ம 2 திரியை வந்து பயன்படுத்திக்கலாம். எல்லா விளக்குலையும் 2 திரி பயன்படுத்த முடியலனாலும் அட்லீஸ்ட் வந்து நம்ம ஏற்றுற நல்ல விளக்கு, அதாவது காமாட்சி விளக்கு இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு, இதில் கூட நம்ம வெறும் 2 திரிகளை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து விளக்கேற்றலாம். டிப்ஸ் நம்பர் 3, இப்போ நம்ம எல்லாரோட பூஜை அறையிலையுமே வந்து இந்த வேல் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ இந்த வேல் ஒரு அடிக்கு கீழே இருந்துச்சுன்னா இதுக்கு பெரிய பராமரிப்பு எதுவும் தேவை கிடையாது. ஆனால் நான் வச்சிருக்க வேல் வந்து ஒரு அடிக்கு மேலே இருக்கிறதுனால இது வந்து வழிபாட்டிற்குரிய வேல் கிடையாது, இது வந்து ஆயுதமாக தான் கருதப்படும். இதை நம்ம வந்து இப்போ எப்படி வழிபாட்டிற்குரிய வேலாக மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வேலோட கூரிய பகுதியில் வந்து ஒரு லெமன் சொருவிடணும். இது வந்து இந்த லெமனை டெய்லியும் சொருவணுமா டெய்லியும் மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இப்போ ஒன்ஸ் நீங்கள் இந்த வேலை வந்து நீங்கள் சொருவிட்டீங்க, நெக்ஸ்ட் வீக் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ எடுத்துக்கலாம். அபிஷேகம் பண்ணும்போது இந்த வேலை நம்ம சொருவிக்கலாம். அப்படி இல்லை வேல் சொருவலைனாலும் அதோட கூரிய பகுதியில் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தன குங்குமம் வச்சு வழிபாட்டிற்குரியதாக மாற்றி நம்மளோட பூஜை அறையில் வந்து இந்த வேலை வந்து வழிபாட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து தெரியாமல் இந்த வேல் ஒரு அடிக்கு மேலே வாங்கிட்டேன். அதனால இந்த வேலை வந்து நான் இப்படி தான் வழிபாட்டிற்கு வந்து ரெடி பண்ணி என்னோட பூஜை அறையில் வச்சிருக்கிறேன்.
டிப்ஸ் நம்பர் 4, இது வந்து அமாவாசை அன்னைக்கு பண்ணுற கல் உப்பு பரிகாரம். ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கையளவு உப்பு, அப்புறம் ஒரு 5 ரூபா காயின், அப்படி இல்லைன்னா 1 ரூபா காயின், வெள்ளி பொருட்கள், இல்லைன்னா ஏதாவது தங்க நாணயங்கள், இல்லைன்னா இந்த மாதிரி தங்க பொருட்கள், இது அதோடு சேர்த்து 3 மிளகு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. இது எதுக்காகனா நம்ம தங்க நகைகளை அடகு வச்சுருக்கோம், வெள்ளி நகைகளை அடகு வச்சுருக்கோம்னா அதை திருப்புறத்துக்காகவும் கடன்கள் அடையிறதுக்கும் வந்து இது வழிபுரியும். இது வந்து நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இதை நான் ட்ரை பண்ணேன். இது எனக்கு உண்மையிலே கை கொடுத்ததுனால இதை வந்து இந்த பரிகாரத்தை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் முடிச்சா கட்டி நம்மளோட நிலைவாசலில் வந்து கட்டிடணும். கட்டிட்டு எப்பொழுதும் போல் செவ்வாய் வெள்ளி வந்து தீபதூப ஆரத்தி காமிக்கணும் அந்த முடிச்சுக்குமே. இது வந்து அமாவாசை திதி இருக்கிற நேரத்தில் நம்ம காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே கட்டுறது ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டுறது வந்து இன்னுமே சிறப்பு. இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, பெரிய அளவிலான கடன்கள் நமக்கு அடைக்க முடியலன்னா சிறிய அளவிலான கடன்களை வந்து நம்ம அடைச்சிரும். அதே மாதிரி நம்ம வைக்கிற அடகு வைக்கிற நகைகளையும் வந்து திருப்ப முடியும். அப்படி திருப்புற நகைகள் வந்து நமக்கு அடுத்த தடவை அடகுக்கு போகும்போது அது ஏதாவது ஒரு விதமான சுப செலவுக்கு வந்து அடகுக்கு போகுமே தவிர வேறு துக்க காரியங்களுக்கோ இல்லை வந்து ஒரு அசம்பாவிதத்துக்கோ வந்து அந்த நகைகள் வந்து அடகுக்கு போகாது. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5, நம்மளோட வீடுகளை வந்து செவ்வாய் வெள்ளியானால் மாக்கோலம் போடுற பழக்கம் வந்து உண்டு. செவ்வாவை காட்டிலும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமியை நினச்சி வந்து நம்ம இப்போ நல்ல பூஜைகள்லாம் வந்து செய்வோம். வீடுகளில் வந்து நம்ம வந்து இப்படி மாக்கோலம் போடும்போது மகாலட்சுமியோட பாதமுமே வரைஞ்சிக்கலாம். மகாலட்சுமியோட பாதம் வந்து வரையும் பொழுது எப்பொழுதுமே வந்து வலது பக்க பாதம் வந்து ஒரு இன்ச்சாவது வந்து முன்னாடி இருக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா வந்து மகாலட்சுமி வந்து வலது பாதத்தை எடுத்து வச்சு நம்மளோட வீட்டுக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். மாக்கோலம் போடுறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கே தெரியாமல் வந்து ஒரு சில எறும்புகளுக்கோ இல்லை ஈக்களுக்கோ வந்து நம்ம வந்து உணவளிச்சிருப்போம். இந்த உணவை வந்து சாப்பிட்றதுனால அந்த ஈ எறும்புகளுக்கு வந்து வயிறுமே வந்து நிரம்பும். நம்ம பெரிய அளவில் தானம் செய்ய முடியலைனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன தானங்கள் வந்து செய்யலாம். இதனால நம்மளோட கர்ம வினையுமே குறையும், புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாதத்தை வந்து நம்ம கையாலேயும் போடலாம் மாக்கோலத்தில். அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஸ்டென்சில்ஸ்லாம் கூட விற்கிது. நான் வந்து அதுலேயுமே உங்களுக்கு வந்து வந்து போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து மாக்கோலத்தால் போடுற பாதம். இதை விட என்னை விடவே நல்லா பெட்டராக போடுறவங்களும் இருக்கிறீங்க. எனக்கு வந்து இந்த அளவுக்கு தான் போட தெரியும். இது வந்து காவி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை வந்து நம்ம அதிகமாக வந்து பயன்படுத்தும். எங்கள் ஊர் சைட்லாம் வந்து பிராமின்ஸ் வந்து இதை அதிகமாகவே யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சமாக தண்ணீர் கலந்தனா இது இந்த மாதிரி திக்காக வந்து இது ஒன்றுமே இல்லை, அந்த செம்மண் தோல் தான். இதை வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வரைஞ்சிட்டு இது மேலே வந்து இந்த பாதத்தை வந்து வச்சுக்கோ. இது வந்து நான் கடையில் தான் வாங்கினேன் 50 ரூபாய்க்கு. இது இப்போ மீஷோ ஷாப்ஸில் இதுலேயே சின்ன சைஸ்க்குள்ளே அவைலபிளாக கூட கிடைக்கிது. இந்த மாதிரி பாதம் வச்சு நம்ம கோலம் போடும்போது மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு ஐதீகம். இன்னொன்று, இது பார்க்கவுமே ரொம்ப க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இது வரைக்கும் இதை மாதிரி ட்ரை பண்ணி யாரும் இந்த மாதிரி கோலம் போட்டு பார்க்கலன்னா கோலம் போட்டு பாருங்கள். பெருசாக கோலம் போடலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு காவி போட்டுட்டு அதில் வந்து மகாலட்சுமி பாதத்தை வந்து நம்ம வைக்கும்போது பார்க்கவே நம்மளோட வாசலே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 6, இது வந்து ஒரு ஏற்றாத ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தி வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டுக்கு யாராவது வரும்போது எந்த வழியாக வருவாங்களோ அந்த வாசலை வந்து நோக்கி இதை வந்து பற்ற வைக்காமல் வீட்டுக்கு வாசலுக்கு எய்த்தாப்பில் வந்து வச்சுருங்க. நான் வந்து என்னோடய வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒரு கற்றாழை செடி வச்சுருப்பேன், வாசலுக்கு எய்த்தாப்பில். அங்கே வந்து இந்த ஊதுபத்தியை பற்ற வைக்காமல் வச்சுருவேன். இதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊதுபத்தி பற்ற வைக்காமல் இருக்கிறதுனால காற்றுல வந்து இதோட நறுமணம் வந்து பரவும். அதனால வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இன்னொன்று வந்து நம்மளோட வீட்டு வாசலுமே வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். இதை நான் வந்து எப்பொழுதுமே என்னோடய வீட்டில் வந்து செய்வேன். இது நீங்கள் வாசனை போகிற வரைக்கும் வச்சுக்கலாம் இந்த ஊதுபத்தி. இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸ் நம்பர் 7, இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இது மீஷோலேயே அவைலபிளாக இருக்குது. 1+1 ஆஃபரில் வந்து கிடைக்குது. இதில் வந்து நம்ம நார்மலாக இப்போ என்ன மாதிரி உள்ளவங்க வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கு வந்து ஒவ்வொரு திரி போட்டு ஏற்றுவோம். சில பேர் நார்மலாக வெறும் வெள்ளை திரி மட்டும் போட்டுக்குவாங்க. என்ன மாதிரி நிறையா திரி யூஸ் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு கண்டெய்னர்லேருந்து ஒவ்வொரு திரி வச்சுக்கோங்க. பச்சை திரி வந்து நம்ம வந்து குபேரருக்கு ஏற்றுவோம். சிகப்பு வந்து முருகருக்காக நம்ம ஏற்றுவோம். முருகருக்கு, வராகி அம்மனுக்கு, துர்க்கை அம்மனுக்குலாம் ஏற்றுவோம். வெள்ளை வந்து நார்மலாக வந்து எல்லா தெய்வங்களுக்குமே ஏற்றுவோம். அதில் நூல் திரி, பஞ்சு திரி இது எல்லாமே இருக்குது. இது வந்து தாமரை தண்டு திரி. இந்த தாமரை தண்டு திரியை வந்து நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதனால இந்த திரியுமே வாங்கி வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் திரி வந்து அம்மனுக்கெல்லாம் உகந்த திரி. அது மாதிரி நான் வந்து இந்த 4 திரியுமே வந்து யூஸ் பண்ணேன். இதில் நூல் திரி, பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி, இந்த எல்லா திரியுமே வாங்கி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து நான் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்போது எனக்கு எந்தெந்த திரி எதில் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இன்னொன்று வந்து எனக்கு வந்து கஷ்டமாகவும் இருக்காது. இது மாதிரி என்ன மாதிரி நிறையா திரி யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு ஒன்று யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நல்ல கம்ஃபர்டபுளாகவுமே இருக்கும். நமக்கும் எந்த திரியை வந்து எங்கெங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் உண்மையிலேயே. அடுத்த டிப்ஸ் நம்பர் 8, இப்போ வந்து வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுக்கு வர்ற பெண்களை வந்து நம்ம சுமங்கலி பெண்களை வந்து அம்மனாக பாவிச்சு அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கணும். இது எல்லார் வீட்லேயும் இருக்குமான்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு யூஸ் பண்ணாத ஒரு ஜாக்கெட் பெட்டாவது வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது இன்னுமே வந்து வழக்கத்தில் இருக்குது. தற்செயலாக வெள்ளிக்கிழமை நம்ம யார் வீட்டுக்காவது போனால் நமக்கு குங்குமம் கொடுக்குற பழக்கமோ இல்லைனா ஒரு ஜாக்கெட் பிட் வச்சு கொடுக்குற பழக்கம் வந்து இன்னுமே இருக்குது. நம்ம வந்து வாரம் வாரம் வச்சு கொடுக்க போகிறது, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை வர ஒரு சுமங்கலிக்கு தான் வந்து நம்ம வச்சு கொடுக்க போகிறோம். அதனால நம்ம வீட்டில் வந்து ஒரு 1-2 ஜாக்கெட் பிட்டு வந்து யூஸ் பண்ணாமல் வாங்கி வச்சுக்கோங்க. இதனால் நமக்கு வந்து தீர்க்க சுமங்கலி யோகமுமே கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் நம்பர் 9, செவ்வாய் வெள்ளி மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு பொதுவாகவே எந்த நாட்களில் வந்து யார் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து குங்குமம் கொடுக்கறது வந்து நம்மளோட வழக்கம். நம்மள ஒரு சில பேர் வந்து பூஜை அறையில் மட்டும் தான் குங்குமத்தை வச்சுருப்போம். என்ன நம்மளால் பீரியட்ஸ் டைம்லலாம் போய் பூஜை அறையில் போய் குங்குமத்தை எடுக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வெளியில் வந்து ஒரு குங்குமச்சிமிழ் வந்து வச்சுக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் குங்குமம் கொடுக்கலாமான்னு கேட்டிங்க, அதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். அதனாலலாம் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் எப்பொழுதுமே ஒரு குங்குமச்சிமிழை வந்து தனியாக வெளியில் வச்சுக்குவேன். வீட்டுக்கு வர்ற யாருக்காவது வந்து குங்குமம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெருசாக தான் சுமங்கலிக்கு அதை கொடுக்கணும் இதை கொடுக்கலாம், வேறு குங்குமம் கொடுத்தா கூட போதும். இந்த பூஜை அறை குறிப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.